பாவம் பக்கத்து வீட்டுக்காரன், அவன்கிட்ட கோழியை காணோம்னு காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கான். ஆ, அவனுக்கு எங்க தெரிய போகுது நம்ம வீட்டு குழம்புல தான் குதிக்குதுன்னு. இன்னைக்குன்னு பார்த்து குழம்பு வாசம் பக்கத்து தெரு வரைக்கும் அடிக்குது. ஐயோ ஆத்தாடி, என்ன நம்மளை பார்த்துக்கிட்டே வரான், கண்டுபிடிச்சிட்டானோ? நைஸா கிளப்பிடும்டா. ம் இந்த ஊர்க்காரங்களை நம்பி கையில இந்த மொத்த காசையும் போட்டு பஞ்சர் கடை வச்சு டெவலப் ஆகலான்னு பார்த்தா ஒரு வண்டி கூட பஞ்சர் ஆக மாட்டேங்குது. ம் சொறி பிடிச்சவங்க சும்மா இருக்காதுன்ற மாதிரி நானே காயலாங்கடைக்கு போய் ஒரு டயரை வாங்கிட்டு வந்து பவுடர் போட்டு உட்காந்துங்கிறேன். கடையை முறைச்சி முறைச்சி பாக்குறானுங்க தவிர ஒருத்தன் வர மாட்டேங்கிறானுங்க. பேசாம ஆப்பர் விட்டுடலாமா? ம் அதான் சரி. வாங்க சார் வாங்க, ஒரு காருக்கு பஞ்சர் போட்டீங்கன்னா ஒரு சைக்கிளுக்கு பஞ்சர் இலவசம், அதே ஒரு லாரிக்கு போட்டீங்கன்னா ஒரு செட்டு பூரி இலவசம். வாங்க சார் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அனுபவத்துல சொல்றேன். கண்ணு தெரியாத பொண்ணு, காது கேட்காத பொண்ணு, கையில்லாத பொண்ணு, கால் இல்லாத பொண்ணு, குண்டா இருக்க பொண்ணு, கருப்பா இருக்க பொண்ணு, ஏன் பைத்தியத்தை கூட லவ் பண்ணுங்க. ஆனா மேக்கப் பைத்தியத்தை மட்டும் லவ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டு விட்டு ஓடி வரேன்னு சொன்னா இப்ப விடிஞ்சு காலையில ஆறு மணி ஆச்சு. இன்னும் கேட்டா அந்த கிளம்பிட்டு இருக்கேன், உடனே வந்துடுவேன் உடனே வந்துடுவேன்னு சொல்றா.
அவசர அவசரமா கிளம்புனனால ஒழுங்கா மேக்கப் கூட போட முடியாம போயிருச்சு. சை, இவ்வளவு அவசரப்படுத்துறானே, உன போய் லவ் பண்ணிட்டோம்ப்பா. சரி, போற வழியில டாக்ஸில கொஞ்சம் டைம் இருக்கும்ல, அதுல மேக்கப் போட்டு மேட்ச் பண்ணிக்குவோம்.
இவ கிளம்பி வந்து நான் அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்குள்ள அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்து எனக்கு கருமாதி பண்ணிடுவாங்க போலயே.